நரகாசுரனால லட்சுமி அந்த இடத்துக்கு போனதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இதை பார்த்துட்டு பார்வதி இதை தடுத்து நிறுத்துங்கன்னு சிவன் கிட்ட கேட்க, ஆனா அவரும் எதுவும் செய்ய முடியாம அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காரு. அந்த அம்மா அங்கிருந்து கிளம்புறத உணர்ந்தது நரகாசுரன் என்னோட நேரம் ஆரம்பமாயிடுச்சு, நரகாசுரன் நேரமும் ஆரம்பமாயிடுச்சு, அவனுக்கு அந்நேரம் துவங்கிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். நாராயணன் லட்சுமி போன திசையை பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்து ரொம்ப வருத்தத்துல சிவனும் வந்து அவர்கிட்ட நிக்க அவர் சொல்லாரு, உங்களோட குற்றம் இதுல எதுவுமே கிடையாது. பக்தர்கள் கேட்கிற வரத்தை கொடுக்கற தேவர்களோட கடமை, நீங்க உங்களோட கடமையை தான் செஞ்சிருக்கீங்க. ஒரு பக்தன் வேணுன வரத்தை கொடுக்கல அப்படின்னா தான் அது வந்து தேவர்களுக்கே அவமானம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க இழந்த அவங்களோட ஒளியை பெறத்துக்காக தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்க மனைவி பிரிஞ்சிருக்கிறத நான் பார்த்திருக்கேன், அதுல இருந்து நான் நிறைய விஷயம் கத்துட்டு இருக்கேன், அந்த பிரிவுல இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு நன்மை இருக்குங்கிறத நானும் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்புறாரு. இருந்தாலும் சிவன் கோபத்தோட அவரோட சூலாயத்தை அங்க கீழே பதிச்சு இங்க நடக்கிறத கவனிச்சிட்டு இருக்காரு. இங்க நரகாசுரன் என்னோட எதிர்பார்ப்பு சீக்கிரம் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அந்த இடத்துக்கு லட்சுமியும் வந்துட்டாங்க. இங்க எல்லாத்தையும் கோபத்தோட பார்த்துட்டு இருக்க சிவன் கிட்ட பார்வதி கேக்குறாங்க, நீங்க தான் அது எல்லா தவறுக்கும் காரணம்னு குற்ற உணர்ச்சியில இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும், நாராயணன் கிட்ட இருந்து லட்சுமி பிரிச்சு அவரை மட்டும் அவன் சங்கடத்துல ஆழ்த்தல, இந்த உலகத்துல இருக்க எல்லா சந்தோஷங்களையும் சுகங்களையுமே சேர்த்து அழிச்சிட்டான் அவன். ஆனா இனியும் அவனோட எல்லையை அவன் மீறினானா நானும் என்னோட வரத்தை மீறுவேன் அப்படிங்க பார்வதி சொல்றாங்க. என்னோட விருப்பம் என்னன்னா தேவர்களுக்கு எந்த களங்கமும் ஏற்படுறதுக்கு முன்னாடி லட்சுமி தேவியை காப்பாத்தணும். ஏன்னா அவன் லட்சுமி என்ன பண்ண போறானே தெரியலையே அப்படிங்க லட்சுமி அங்க அவன் யாகத்துல வச்சிருக்க மண்டையோட யாகம் எல்லாத்தையுமே வித்தியாசமா பாக்குறாங்க. இவனும் அவங்கள வரவேற்றுட்டு உங்களோட புது வீட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாய கட்டுக்கள் எல்லாம் விடுவிக்கிறான். உடனே லட்சுமி அங்கிருந்து கிளம்ப முயற்சி பண்ணா கண்ணுக்கு தெரியாம இருக்க அந்த மாய வழி திரும்ப அவங்கள தடுக்குது. இங்க இருந்து தப்பிக்கிற முயற்சி மட்டும் பண்ணாத லட்சுமி அப்படின்ட்டு, ஏன்னா நான் விரும்புற வரைக்கும் நீங்க இருந்து போக முடியாது அப்படின்னு சொல்ல, இவங்க எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதோட விளைவை முதல்ல யோசிச்சுப்பாரு அப்படிங்க. அவன் அதை நீங்க மகாதேவர் கிட்ட இல்ல முதல்ல சொல்லியிருக்கணும், நான் என் வரத்தை தான் பரிசு வச்சு பார்த்துட்டு இருக்கேன், அதனால இந்த வரத்துக்குன்னு இருக்கக்கூடிய கௌரவத்தை காப்பாத்த நினைச்சீங்கன்னா நீங்க என் கூட இங்க இருந்துதான் ஆகணும், அதாவது நான் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்ல லட்சுமி கோவமா, உனக்கு நான் வேணும்னு நினைக்கிறேன், மகாதேவர் உனக்கு என்ன வரம் கொடுத்தாரு, பெண்கள் கிடைப்பாங்க தானே உனக்கு வரம் கொடுத்தாரு மகாதேவர், ஆனா பெண்களும் வைபவமும் அவரவர் கர்மத்தின் மூலமா தான் கிடைக்கும், கெட்ட கர்மத்தை செஞ்சேன்னா நல்ல விஷயம் நடக்காது, நான் யாருங்கிறதோ என் சக்தி என்னங்கிறதோ தெரியாம பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே அவன் கிண்டலா, அப்படின்னா உங்களோட ஞான உரை மூலமா சொல்லுங்களேன், என்னோட தவறுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க, யார் வந்து கொடுக்க போறாங்க, என்ன கொல்ல போறாங்களா, யார் வருவாங்க, மகாதேவர் வருவாரா இல்ல மகாகாளி வருவாங்களா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். அதோட யாரும் வரமாட்டாங்க, உனக்கு யாரும் உதவியும் பண்ண போறதில்ல, ஏன்னா என்கிட்ட வரம் இருக்கு, என்னோட அனுமதி இல்லாம என்னோட உலகத்துக்குள்ள யாரும் நுழைய முடியாது, அதோட நான் விரும்புற வரைக்கும் என்னை யாராலையும் கொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லி சிரிக்க, இங்க அதை பார்த்து கோவப்படுற சிவன் எல்லா உலகத்தையும் அழிக்கிறதுக்கு முன்னாடி நீயே அழிஞ்சிருவ அப்படின்னு சொல்றாரு. அவரோட கோப கனல் எல்லா இடத்துலயும் பிரதிபலிக்குது. ஆனா அங்க லட்சுமி சொல்றாங்க, நீ மகாதேவர் கிட்ட வரம் வாங்கிட்டு தான் நினைச்சிட்டு இருக்க, ஆனா அவருக்கு வரத்தை விட ஒரு பெண்ணோட மானம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சிவன் நடக்கிற இடங்கள் எல்லாமே நெருப்பு பொறி எழும்ப லட்சுமி சொல்லிட்டு இருக்காங்க, நீ யாரை அவமானப்படுத்த துணிஞ்சிருக்க தெரியுமா, மகாதேவருடைய நாராயணனின் தர்ம பத்னிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சிவனுடைய கோபத்தினால ஏற்படுற விளைவுகளை Karthikeyan உம் நந்தியும் அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. நந்தி சொல்றாரு, பல வருஷங்களுக்கு அப்புறம் இவ்வளவு கோபத்தோட சிவனை நான் பாக்குறேன், அவர் அமைதியாகல அப்படின்னா பிரபஞ்சத்துல பிரளயமே வந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அங்க சிவனுடைய கோபத்தினால அவருடைய உடல்லையே அந்த நெருப்பு எழும்ப ஆரம்பிக்குது. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.